உச்சத்திற்கு சென்ற மக்கள் தொகை தற்பொழுது கீழிறங்குவது ஏன்? மக்கள் தொகை குறைந்தால் பொருளாதாரத்திற்கு ஆபத்தா? அதிர்ச்சி அளிக்கும் ஐநாவின் புள்ளி விவரங்கள். ஒரு காலத்தில் கட்டுக்கடங்காத அளவில் மக்கள் தொகை பெருகியது பெரும் ஆபத்தாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது காலத்தின் சுழற்சி காரணமாக மக்கள் தொகை சரிந்து வருவது மனித குலத்திற்கே பேர் ஆபத்தாக முடியும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மூன்றாவது ஆண்டாக தங்கள் நாட்டு மக்கள் தொகை குறைந்து வருவதாக சீனா கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மக்கள் தொகை பதினான்கு லட்சம் குறைந்து நூற்று நாற்பது கோடியே எட்டு லட்சமாக உள்ளதாக சீன அரசு கூறியிருக்கிறது. இந்த போக்கு சீனாவில் மட்டுமல்ல, ஜப்பான், தென்கொரியா, ஜெர்மனி, ரஷ்யா, இத்தாலி போன்ற பல நாடுகளில் உள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அறுபத்து மூன்று நாடுகளில் மக்கள் தொகை உச்சத்தை தொட்டு கீழே இறங்கி வருவதாக கூறுகிறது ஐநாவின் புள்ளி விவரம் ஒன்று. இந்த பட்டியலில் மேலும் நாற்பத்தி எட்டு நாடுகள் அடுத்த முப்பது ஆண்டுகளில் சேரும் என்கிறது ஐநாவின் அறிக்கை. தற்போது உலகின் மக்கள் தொகை எழுநூற்று இருபது கோடியாக உள்ளதாகவும் இது அறுபது ஆண்டுகளில் ஆயிரத்து முப்பது கோடி என்ற உச்சத்தை எட்டி அது பின்னர் சரிய தொடங்கும் என்றும் ஐநா நிபுணர்கள் கணித்துள்ளனர். மக்கள் தொகை குறைவது என்பது முதியவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று பொருள்படும். மேலும் துடிப்பாக உழைக்கும் வயதினர் எண்ணிக்கையை குறைக்கிறது. இது நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இதனால் அஞ்சும் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் மக்கள் தொகையை பெருக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளன. சீனா, ரஷ்யா மக்கள் தொகை குறைந்து வருவது குறித்து கவலை அளித்துள்ள நிலையில் இந்த பட்டியலில் இந்தியாவும் சேரும் என கணித்துள்ளனர். குறிப்பாக இன்னும் அரை நூற்றாண்டில் இந்த விஷயம் நடக்கத் தொடங்கும் என கூறப்படுகிறது. குழந்தை பேறு வாழ்க்கையில் தலையாய வரம் என்ற நிலை மாறி வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை சுவைக்க தடைக்கல் என மாறிவரும் மனப்பாங்கு மனித குலத்திற்கே மரண அடியாக மாறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளதை மறுப்பதற்கில்லை. எனவே மக்கள் தொகை அதிகம் ஏற்பட்டாலும் நாட்டிற்கு கேடு என்ற அதே வேளையில் மக்கள் தொகை குறைந்து வருவதும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக உலக நாடுகள் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே ஐநாவின் கருத்தாக உள்ளது.